ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 1959 ஏப்ரல் மாதத்தில் கேம்பில் எனும் தம்பதியினர் அமெரிக்காவில் இருக்க இலினாய்ஸ் நகரத்தில் இருக்கும் அவங்களோட பையனை பார்க்க இங்கிலாந்தில் இருக்க நோர்த்தம்பட்டம் நகரத்துல இருந்து வடக்கு புறமா கார்ல பயணம் செஞ்சாங்க. 1500 கிலோமீட்டர் தூரம் கார் பயணத்துல களைப்படைஞ்ச மிஸ்டர் கேம்பிலுக்கு கொஞ்சம் தூக்க கலக்கமா இருந்ததால வழியில இருந்த ஒரு ஹோட்டல்ல தங்கிட்டு போலாம்னு முடிவு செஞ்சாங்க. அன்னைக்கு ராத்திரி தூக்கத்துல இருந்து எதர்ச்சியா எந்திரிச்சு பார்த்த மிஸ்ஸஸ் கேம்பிலுக்கு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. பக்கத்துல இருந்த அவங்களோட கணவரை காணும். எங்கேயாவது வெளியே போயிருப்பாருன்னு பார்த்தாலும் அப்படி எங்கேயும் போனதுக்கான அறிகுறி இல்லை. எதனாலனா போட்டுட்டு வந்திருந்த ஷூஸ், கண்ணாடி, வேலட், கார் சாவி எல்லாமே வச்சிருந்தபடி அப்படியே இருந்திருக்கு. அவரை மட்டும்தான் காணும். இந்த சம்பவம் நடந்து 60 வருடங்கள் ஆகியும் இது வரைக்கும் அவரை பத்தி எந்த ஒரு தகவலுமே இல்லை. இது போல நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க.